ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே பரபரப்பாக கொடுக்குற மாதிரி கோர்ட் சீக்வன்ஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு இன்றைக்கி அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு வருத்தம், அக்யூஸ்டு கொலை செஞ்சவர் அப்படின்னு அது இதுன்னு எதுன்னவோ பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க விஜயை. பார்க்கவே கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. நம்ம வெளியில் வர முடியுமா அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நம்பிக்கை இருக்குது ஆனால் நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபேஸ் கட்டோடு நின்றுட்டுருக்காரு பாவமாக. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அவ்வளோ ஒரு முயற்சி. உண்மையாக காவேரியை அதே மாதிரி வெண்ணிலாவை 100% பாராட்டியே ஆகணுங்க. ப்ரெக்னென்சி டைம், அதுவும் 7th month அப்படின்னும் போது இப்போ தான் வளகாப்பு முடிஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க், ஓடுறது ஒடியாடுறது, அந்த ப்ரெக்னென்சி அந்த வயிறு தெரியாமல் எப்படியோ மோஸ்ட்டாக மேனேஜ் பண்ணாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் எல்லாம் இந்த ரெண்டு பேர் கான்வர்சேஷன்லாம் வயிறே தெரியாத அளவுக்கு மேனேஜ் பண்ணாங்க. இன்றைக்கி அம்ப்ரல்லா டாப்பில் கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுது, அவ்வளோதான். மற்றபடிக்கு சூப்பராக மேனேஜ் பண்ணாங்க. அதுவும் அந்த ப்ரெக்னென்சி டைமில் ரெண்டு பேரும் ஓடுறதெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க தலையில் அடிபட்டிருக்கிறதுனால அதை வச்சு மேனேஜ் பண்ணாங்க, முடியல காவேரி அப்படின்ற மாதிரி. இங்கே காவேரியை பார்த்த உடனே நான் வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு வெண்ணிலாவும் கிளம்புறாங்க. இங்கே பசுபதியோட ஆளுங்க பார்த்துட்டு வெண்ணிலாவையும் காவேரியும் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு எப்படியாவது வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்ற முயற்சி காவேரியோடது. ரொம்பவே நல்லா அங்கே இங்கே ஒளிஞ்சு மறைஞ்சு வெண்ணிலாவை வந்து மறுபடியும் ஒரு ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துலையும் பசுபதியோட ஆளுங்க வந்து பார்த்துடுறாங்க அவங்க போனதை. இப்போ அவங்களால எதுவும் ஆபத்து வருமானு தெரியல. இன்னொரு பக்கம் நிவின், இன்னொரு சைடு குமரன் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே கோர்ட் சீக்வன்ஸ் பாட்டி அவ்வளோ அழறாங்க, பாவமாக இருக்குது. ஏன்னா தான் பேரன் தான் உலகமே அவங்க தாத்தா பாட்டிக்கு. அப்படி இருக்கும்போது பேரனை இப்படி ஒரு சூழ்நிலையில் பார்க்கும்போது அந்த ஒரு வருத்தம் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. விஜயும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. காவேரி எங்கே அப்படின்னு கேட்கவும் காவேரி வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்கா, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறா அப்படின்ற மாதிரி தாத்தா சொன்னார். இன்னொரு சைடு இங்கே கோர்ட் சீக்வன்ஸ் ரெண்டு பேருமே நல்ல பயங்கரமாக ஆர்கியூமெண்ட்டு ஆதாரங்கள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து வெண்ணிலா சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொன்ன ஒரு ஆதாரத்தை கொடுத்து விஜய் தான் அக்யூஸ்ட் அப்படின்னு நிரூபிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி காவேரி வெண்ணிலாவோட கான்வர்சேஷனோட ஆதாரத்தை கொடுத்து இந்த பொண்ணு ஃபால்ஸ் அலிகேஷன் சொன்னா அப்படின்ற மாதிரி நம்ம வக்கீலும் வந்து ப்ரூஃப் பண்ணுறாரு. இது மாற்றி மாற்றி அந்த இடத்துல ஒரு ஸ்மைலு நம்ம விஜய்க்கு, அப்பா ப்ரூஃப் பண்ணிடுவாங்க போல், நம்மளை விட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி நல்லா ஒரு நம்பிக்கை வருது அவரோட ஃபேஸில் அப்படின்றது தெரியுது. இன்னொரு சைடு மறுபடியும் நம்பிராஜனை மிரட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம், எல்லாம் வந்து இங்கே வந்து உண்மையை சொல்லி விஜய் வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம். நாளைக்கு எபிசோட் இல்லை மண்டே எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், பார்க்கலாம் வெயிட் பண்ணி. கண்டிப்பாக லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வந்து டிஆர்பியும் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இனி வர காலகட்டங்கள்லையும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஹை வோல்டேஜான ட்ராக்காக போயிட்டுருக்கு. டிவியில் பாருங்கள், என்ன நடந்தாலும் சீரியலை அதுதான் டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ நீங்கள் போயிட்டுருக்க ட்ராக் பிடிக்கல அப்படி இப்படின்னு பார்க்காம விட்டீங்கன்னா புது சீரியலோட ப்ரமோ வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. எது வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.